ஹலோ மக்களே, Vijay அவர்களுக்கு ஈரோட்டில் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு அனுமதி கிடச்சிருக்கு. அதை பற்றியும் அடுத்ததாக கிருஷ்ணகிரியை சேர்ந்த முக்கிய புள்ளி ஒருத்தரை அதிமுக தட்டி தூக்கியிருக்காங்க. அதை பற்றியும் நாம் இப்போ பார்க்கலாம். ஈரோடு விஜயமங்கலம் சுங்கச்சாவடி அருகே இருக்கக்கூடிய விஜயபுரி அம்மன் கோவிலுக்கு சொந்தமான 31 ஏக்கர் நிலத்தில் வரக்கூடிய 18ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தோட பிரச்சார பொதுக்கூட்டம் நடக்க போகுது. இந்த கூட்டத்தில் Vijay பங்கேற்று பேச வைப்பு தொகையாக 50,000மும் பிரச்சாரம் செய்ய அனுமதி கட்டணமாக 50,000ன்னு சொல்லிட்டு 1 லட்சம் செலுத்தணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதன்படி கட்டணத்தை செலுத்தியிருக்காரு Vijay அவர்கள். அதுக்கப்புறமா கூட்டம் முடிஞ்சதும் கோயில் இடத்த சுத்தம் செஞ்சு தரதாகவும் தவெக உறுதியளிச்சிருக்காங்க. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கு அப்புறமா Vijay 2 மாசமா அமைதியா இருந்தாரு. அதுக்கப்புறம் புதுச்சேரியில பொதுக்கூட்டம் நடத்தினாரு. தமிழ்நாட்டுல இன்னும் பிரச்சாரத்துல ஈடுபடல. கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா கட்டுப்பாடுகள் கடுமையா விதிக்கப்பட்டிருக்கு. புதுச்சேரி மாடலை தவெக கூட்டத்துக்கு கொண்டு வர தமிழக போலீசார் முடிவு செஞ்சிருக்காங்க. அதன்படி நிபந்தனைகளும் விதிக்கப்பட்டிருக்கு. ஈரோட்டில் பிரச்சாரம் செய்ய Vijay திட்டமிட்டிருக்காரு. செங்கோட்டையன் தவெகல சேர்ந்ததுக்கு அப்புறமா அவரோட பலத்தை காட்டுற விதமா ஈரோட்டில் இது நடக்க போகுது. ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலம் சுங்கச்சாவடி அருகே இருக்கக்கூடிய விஜயபுரி அம்மன் கோவிலுக்கு சொந்தமான 31 ஏக்கர் நிலம் இருக்கு. இந்த இடத்துல வர 18ஆம் தேதி தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay பிரச்சார பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கேட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுஜாதா கிட்ட தவெகவினர் மனு கொடுத்திருக்காங்க. இதனால விஜயபுரி அம்மன் கோவில் செயல் அலுவலர் தனலட்சுமி கோவில் இடத்துல தவெக உள்பட எந்த அரசியல் கட்சி நிகழ்ச்சிகளும் நடத்த அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு மாவட்ட கலெக்டர் கந்தசாமி மற்றும் மாவட்ட போலீஸ் துறைக்கு கடிதம் அனுப்பியிருந்தாரு. இதனால தவெக தலைவர் Vijay பிரச்சாரம் செய்தது சிக்கல் ஏற்பட்டுச்சு. இந்த நிலைமையில மாவட்ட போலீஸ் எஸ்பி சுஜாதா அனுமதி அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்துல பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து ஆய்வு செஞ்சாங்க. இதனால இந்து சமய அறநிலைத்துறை சார்பா செயல் அலுவலர் தனலட்சுமி சொல்றப்ப தவெக தலைவர் Vijay பிரச்சாரம் செய்ய வைப்பு தொகை 50,000 மற்றும் பிரச்சாரம் செய்ய அனுமதி கட்டணமா 50,000 செலுத்தணும்னு சொல்லியிருந்தோம். இந்த தொகையை செலுத்தினதுனாலையும் கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கோவில் இடத்த சுத்தம் செஞ்சு தர்றதாகவும் சொல்லியிருக்காரு. இதனால போலீசார் அனுமதி கொடுத்திருக்காங்க. இதனால வரப்போற 18ஆம் தேதி தவெக தலைவர் Vijay ஈரோட்டில் பிரச்சாரம் செய்வது உறுதியாகி இருக்கு. இதனால Vijay ரசிகர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் உற்சாகமா இருக்காங்க. அடுத்ததா கிருஷ்ணகிரியில செல்வாக்கு மிக்க திமுக புள்ளியா இருந்தவங்கள சத்தம் இல்லாம தூக்கியிருக்காரு EdappadiPalaniswami. கிருஷ்ணகிரி முன்னாள் நகர்மன்ற தலைவர் பரிதா நவாப், முன்னாள் திமுக நகர செயலாளர் நவாப் மற்றும் அவரோட ஆதரவாளர்கள் 100க்கும் மேற்பட்டோர் திமுகவிலிருந்து விலகி அதிமுகவில் இணைஞ்சிருக்காங்க.
கிருஷ்ணகிரி நகராட்சி தலைவராக திமுகவை சேர்ந்த பரிதா நவாப் பொறுப்பு வகிச்சிட்டு இருந்தாங்க. நகர்மன்ற துணைத் தலைவராக திமுகவோட சாவித்ரி கடலரசு மூர்த்தி பதவி வகிச்சாங்க. கிருஷ்ணகிரி நகராட்சியை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு 25 கவுன்சிலர்களும் அதிமுகவுக்கு 6 கவுன்சிலர்களும் இருக்காங்க. பாஜக காங்கிரஸ் தரப்புல தலா ஒருவர்னு சொல்லிட்டு மொத்தம் 33 பேர் இருக்காங்க. இந்த நிலைமையில இவங்க எல்லாரும் அதிமுக முன்னாள் அமைச்சர் KP Munusamy ஏற்பாட்டில் திமுகவுல இருந்து அதிமுகவில் இணைஞ்சிருக்காங்க. 2026 சட்டசபை தேர்தல் நெருங்கிட்டு இருக்க சூழல்ல மாற்று கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் திமுக பக்கம் தாவிட்டு இருக்க நிலைமையில திமுகவுல இருந்து முக்கிய நிர்வாகிகள் அதிமுகவுக்கு தாவுறது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நன்றி.